வாயலற வேண்டாம், வருங்காலம் எம்காலம். இந்த இனிய மாலை பொழுதில் Canadian Academy of Tamil Folk Arts தமிழர் மரபிசை கலையகம் சார்பாக உங்கள் நெஞ்சங்களுக்கெல்லாம் முத்தமிட்டு உங்களை மகிழ்விக்க வந்ததையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நேரம் பெரிது, ஆகையால் நிகழ்ச்சிக்குள் போகலாம். எங்கள் இந்த மரபிசை குழுவின் இளைய கலைஞர் இன்றைக்கு இருமுகப்பறையோடு இருக்கின்றார். இந்த இருமுகப்பறை தமிழீழத்தில் கந்தரோடையில் இருந்து இங்கே கொண்டு வரப்பட்டது. அடுத்த இளங்க கலைஞர் அவருக்கு பக்கத்தில் இருப்பவர் புலிகோ செழியன். அவர் ஒருமுகப்பறையோடு இருக்கிறார். சஜோபன் அங்கே தவிலோடு இருக்கிறார். அவரும் ஒரு இளங்கலைஞர். இவர்கள் மூவரும் கனடாவிலேயே பிறந்து வளர்ந்த தமிழ் கலைகள் பயின்ற குழந்தைகள். ஓ இப்பொழுது இளைய வயதினர். அவர்களோடு அடுத்ததாக எடின் கருணாகரன் இருக்கிறார். அவரும் ஒரு இருமுகப்பறை இருக்கிறார். இங்கே அகிலன் அழிந்து வரும் ஒரு வாத்தியம். நீங்கள் பார்த்திருப்பதற்கே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஔவையார் போன்ற படங்களில் தான் இதை ஊதுவதை பார்த்திருப்பீர்கள். இந்த வாத்தியம் இசை இசைப்பது மிகவும் கடினமான ஒரு வாத்தியம். அதுக்கு பேர் கொம்பு. இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நாங்கள் பாடல்கள் கூடி பறையோடு கொடுக்கிறாங்க. பறை ஒரு தமிழன் உலகுக்கு கொடுத்த ஒரு தாய் இசைக்கருவி. நான் எல்லாவிடமும் சொன்னது போல பறையை எப்பொழுது தமிழன் கைவிட்டானோ தமிழன் ஆட்சி அதிகாரத்தை இழந்து இன்றைக்கு நானும் நீங்களும் கனடா வீதிக்கு ஏதிரிகளாக வந்துவிட்டோம். ஆண்ட பரம்பரை, உலகை ஆண்ட பரம்பரை, ரோமன்ஸ், பிரிட்டிஷஸ் போன்ற பேரரசுகள் வரிசையிலே அமர்ந்திருந்தவர்கள் பறையை கைவிட்டதினால், இந்த ஆரிய படையெடுப்புகளால் பறையை கைவிட்டதினால், சூழ்ச்சிகளினால் கைவிட்டதினால் இன்றைக்கு நாடற்ற இனமாக, ஏதிரிகளாக வாழும் இனமாக இருக்கின்றோம். மீண்டும் நாங்கள் பறையை இளையவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். மீண்டும் நாங்கள் பறையோடு எழுவோம். நேற்றைய நிகழ்வில் இரு பாடல்களை எங்கள் கலைஞர்கள் வழங்கியிருந்தார்கள். அவர்கள் பல்வேறு பணிச்சுமை காரணமாக இன்றைக்கு வரவில்லை. ஆகவே ஆகவும் குறைந்த வலுவோடு உங்களை மகிழ்விக்க முயல்கின்றோம். பாட்டு பறையோடு பாட்டு, பறையோடு பரதம், அப்படி பறையோடு எல்லாம் செய்வோம் என்று சொல்லி சொன்னால் பறை இசையின் தாய். பறை கலை இசை மக்கள். பறை கலை இசை தமிழர். பறை கலை இசை தமிழர். பறை கலை இசை தமிழர். பறையில் முப்பத்தி ஆறு தாளங்கள் இருக்கிறது. பறையினுடைய நோட்ஸை வந்து இந்த மியூசிக் நோட்ஸை கண்டுபிடித்தவர்கள் அமருங்கள். மியூசிக் நோட்ஸை கண்டுபிடித்தவர்கள் வெள்ளைக்காரர்கள் அல்ல, தமிழர்கள். அந்த பறை இசையின் நோட்ஸுக்கு பேர் வந்து தாளக்கட்டு. அந்த தாளக்கட்டிலே பதினாறு தாளக்கட்டுகளை அடி நிலை அடிகள் என்று சொல்வார்கள். அதாவது அதில் முப்பத்தி ஆறு தாளக்கட்டுகள் இருக்கிறது. அதில் மூன்றே மூன்று தாளங்கள் தான் சாவுக்கு அடிக்கும் தாளங்கள். உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா? அப்ப மிச்சம் முப்பத்தி மூன்று என்னத்துக்கு? கோயில்ல கொடியேறதுக்கு, சாமி உலாவாரத்துக்கு, பிறந்த நாளுக்கு, திருமணத்துக்கு போன்றவற்றுக்கு முப்பத்தி மூன்று அடிகள் இருக்குது. அப்ப நீங்கள் கேள்விப்பட்ட அடி மூன்றே மூன்று அடி தான் சாவுக்கு அடிக்கிறது. அப்ப அது எப்படி சாவுக்கு அடிக்கிறதா இருக்கும் பாரு? இங்கே கல அம்மா மாரும் அப்பா மாரும் எல்லாரும் இருக்கிறீங்க. நம்முடைய முதியவர்கள் ஆடி சென்றார்கள், மிகவும் பார்க்க அருமையாக இருந்தது. அப்ப கலைக்கு பழகிறதுக்கு வயசெல்ல இல்ல. வாங்க யாராவது பழகணும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் பழக்கிறோம். பாருங்க, நேற்று நீங்கள் பறை அடிக்க எங்கட இந்த குஞ்சுகள் வந்து தங்களை மறந்து ஆட்டம் தொடங்கின. அதுதான் பறை. பறை வந்து ஒரு ஹீலிங் வாத்தியம் கூட, போர்க்கருவி மட்டுமல்ல, ஹீலிங். ஒரு ஒரு நிகழ்வுக்கு அடிச்சு போட்டு வரைக்கும் ஒரு அம்மா வந்து என்னை கட்டிப்பிடிச்சு சொன்னா, தம்பி எனக்கு ஒரு மன நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்குது, மனசுல ஏதோ பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அதுதான் பறை. சரியோ? ஏன்னு சொன்னால் அது மரபு வழியா வந்தது. அப்ப நாங்கள் என்ன சூழ்ச்சி சொன்னால் அது கேட்காதீங்க. இந்த சங்கு எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் ஊதும் போது பாத்தீங்கன்னா வானத்தை பார்த்து ஊதுறாரு. சரியோ? அதை நான் உங்களுக்கு நேரம் கருதி சொல்ல இல்லை. இது வந்து மங்களமா இசைக்கிறேன்னு சொல்ற சொல்றது. இது ஒரு மூச்சு பயிற்சிக்கான விஷயம். அது நான் படிப்பிக்கிறேன். சில நேரம் பழகலாம். செத்த வீடு போன்ற வாத்தியங்களுக்கு சங்கு ஊதுறது. அதை இப்ப சங்கு ஊதுறேன்னு சொல்லி சொன்னா அதை அதை இதை வேற மாதிரி ஆக்கிட்டோம். அது தலைகளா வச்சுக்கொண்டு கீழே வச்சுக்கொண்டு ஊதுறது. அந்த தமிழ் உறவுகளே, நன்றி, நன்றி, நன்றி.